செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் நாள் உம் வாக்கு. இன்றைய நற்செய்தியில இயேசு ஆண்டவர் தன்னிடம் சீடர்களை அழைத்து அவர்களில் பன்னிருவரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு திருத்தூதர் என்று பெயரிட்டார். அந்த பெயர் பட்டியலை நாம் வாசிக்கிறோம். தேர்ந்தெடுத்தல் என்பது வெறுமனே தனக்கு பிடித்தவர்கள் என்பது அல்ல, மாறாக தன்னுடைய பணிக்கு யார் யாரெல்லாம் துணையாக இருக்கப் போகிறார்களோ அவர்களை இறை ஒளியில் நின்று பார்த்து தேர்ந்து தெளிந்து இவர்கள்தான் என்று சொல்லி அடையாளப்படுத்துகிறார். இவர்களுக்குள் நாம் பார்க்கிறோம் பட்டியலில் there were union of opposites, எதிர்நிலையில் இருக்கிறவர்கள், முரண்பாடு இருந்த ஒரு பின்னணியை வைத்திருக்கிறவர்கள், இவர்களை எல்லாரையும் ஒரு குழுமமாக தன்னோடு பயணிக்க இயேசு அழைக்கிறார். ஆள் யார் என்பது முக்கியமல்ல, அவர்கள் செய்யப்போகிற பணி இதுதான் முக்கியம் என்று இயேசுனுடைய நிலைப்பாடு. மேலும் இப்படிப்பட்ட ஒரு பெரிய தன்னுடைய வாழ்வுக்கான பணிக்கான ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்னால் இயேசு மலைக்கு போய் கடவுளிடம் வேண்டுவதில் இரவெல்லாம் செலவிடுகிறார். நம்முடைய வாழ்வில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்னதாக நாம் நான் திட்டமிட்டிருக்கிறேன், நான் இதற்கு வேண்டிய எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கிறேன் என்று நம்மை மட்டுமே நாம் யோசிப்பதை காட்டிலும் இயேசுவைப் போல ஜெபித்து இறை ஒளியில எடுக்கிற முடிவுகளாக இருந்தால் அவை கண்டிப்பாக நமக்கு நல்ல பயனையும் வெற்றியையும் கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் இயேசு ஆண்டவர் இப்படிப்பட்ட சாமானியர்களை தனக்கு துணையாக அவர் ஒரு அணியாக ஏற்படுத்தி கொண்டு அவர்களது தகுதியற்ற நிலையை தகுதியுள்ள நிலைக்கு மாற்ற எத்தனிக்கிறார். வினாக்களாக நாமும் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்றால் நம்முடைய தகுதியின்மையை உணர்ந்து கொள்வோம். ஆண்டவரே, என்னை தகுதியுள்ளவராக மாற்றும் என்று வேண்டுவோம். மேலும் ஜெபத்தில் நிலைத்திருந்து இறை ஒளியில் நமது பணிகளை செய்ய முடிவுகளை எடுக்க முயலுவோம். ஆமென்.